உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்கள் எல்லாரும் எல்லா நாள்லேயும் சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அம்புட்டுத்தேன். ஆரோக்கியமாக இருக்கணும்னா இந்த அப்பத்தா சொல்லித்தர சமையலை நீங்கள் செஞ்சு சாப்பிடணும். ஏன்னு கேட்டால் நான் கூட நினச்சேன், இந்த பாட்டு வைத்தியம்னா நான் பாட்டு இருமலுக்கு ஒரு கஷாயம், ஜுரத்துக்கு ஒரு கஷாயம் இவ்வளோ சொன்னால் போதும்னுட்டு. ஆனால் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு பிள்ளைங்க எல்லாம் எனக்கு எழுதுங்க. என்னன்னு கேட்டால், எங்கள் அப்பத்தா காலத்தில் எலும்பெல்லாம் முறிஞ்சு போச்சுன்னா கூட இந்த பிரண்டையெல்லாம் வச்சு எங்களுக்கு ஏதோ செஞ்சு தருவாங்க. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், எப்பா பழைய விஷயங்களெல்லாம் தூசி தட்டி நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் இருக்கிற வரைக்கும் அள்ளி கொடுத்துட போகிறேன், சரிங்களா? பிஞ்சு பிரண்டை, பூண்டு, மிளகா வத்த, உளுத்தம்பருப்பு, புளி, உப்பு, நல்லெண்ணெய். இதோ இதுதான் வஜ்ரவல்லி, மோகனவல்லி, சுந்தரவல்லி, அந்த வள்ளி, இந்த வள்ளி பதிலாக இது வஜ்ரவல்லி. வஜ்ரம் அப்படின்னாக்கா உறுதியானது அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஹட்ஜோடு அப்படின்னாரு அந்த சேட்டு. ஹட்ஜோடா, இது பேர் ஏன் ஹட்ஜோடுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது எலும்பை சேர்த்து விட்டுருமா. எப்படின்னு கேட்டால், ஹட்டி அப்படின்னாக்கா எலும்பான், ஜோடு அப்படின்னாக்கா சேர்த்து விட்டுருமா. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டேன். இந்த பிரண்டை சாறையும் எடுத்து இம்புட்டு புளியும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா காய்ச்சி அதை அப்படியே இப்போ எலும்பு முறிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம புத்தூர் கட்டம் என்னமோ போடுறோம்ல, அந்த மாதிரி இதை போட்டு ஒரு துணியை வச்சு விட்டுறாங்களாம். அப்படியே உள்ளுக்குள்ள எலும்பு நல்லா சேர்ந்துருமா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நாலு பட்டையாக இருக்குல்ல, ஓலைப்பிரண்டை, முப்பிரண்டை, களிப்பிரண்டை, தீம்பிரண்டை அப்படின்னு விதவிதமாக இருக்குது. ஆனால் நமக்கு பிரண்டைன்னா இது ஒன்று தான் தெரியுது. இந்த முப்பிரண்டைங்கிறது மூணு பட்டையாக இருக்கும், அது ரொம்ப அதிகமாக கிடைக்காது. ஒரு விஷயம், நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப எங்கள் பாட்டி என்ன தெரியுமா சொல்லும், உன்னை பெத்த வயத்தில் அவளுக்கு பிரண்டையை வச்சு கட்ட சொல்லணும் அப்படிங்கும். அப்படின்னாக்கா என்ன, ஏன் அது திட்டா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் ரொம்ப படுத்து வேணாம், மரத்தில் ஏறி உக்காந்துக்கிட்டு தண்ணியில் தொபக்கட்டின்னு குதிச்சு காலை உடச்சிக்கிட்டு எல்லாம் செஞ்சுருக்கேன். அப்போல்லாம் சொல்லுவாங்க, உன்னை பெத்த வயிற்றுல பிரண்டையை கட்டிக்கணும் அப்படின்னு எங்கள் ஆத்தா சொல்லுமா. இப்போ தான் புரியுது, இந்த பிரண்டையை லேசாக உடச்சிப்புட்டு இப்போ நான் இதை உரிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நம்ம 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 நம்மன்னு பிடுங்கும். கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிட்டு தான் இதை உரிக்கணும். ஏங்க இந்த மாதிரிலாம் அரிக்கிறதெல்லாம் உடம்புக்கு நல்லதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கசப்பாக இருக்கிறது உடம்புக்கு நல்லது இல்லை. அது போல் இது வந்து அரிக்குதுன்னா அதோட குணம் அந்த அதுக்கு தான் சொல்லுவாங்க பெத்த வயிற்றுக்கு பிரண்டை அப்படின்னாக்கா என்ன தெரியுமா அர்த்தம்? இப்போ ஒரு பொண்ணு பிள்ளை பெத்துட்டான்னு வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ளே இருக்கிற வயிறெல்லாம் ரணமாக தான் இருக்கும். அப்புறம் அந்த அடி வயிற்றுல கொழுப்பு சேர்ந்துக்கும். அப்போ தான் லேசாக தொப்பை போட ஆரம்பிப்பாங்க. இந்த அடி வயிற்று கொழுப்பை குறைக்கிறதுக்கு தான் இந்த பிரண்டையை. இப்போ நீங்கள் பிரண்டையை என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரண்டை உப்புன்னு கிடைக்கிது. பிரண்டையை அரைச்சி அப்பளத்தில் போடுறாங்க, பிரண்டை அப்பளம், பிரண்டை ஊறுகாய், இந்த மாதிரி பிரண்டையை பல விதத்தில் செஞ்சு இப்போ விற்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அன்னன்னைக்கு பறித்து அன்னன்னைக்கு இதெல்லாம் செய்ய முடியாதுல்ல. அந்த காலத்தில் எல்லா வைத்தியர்களுக்கும் தெரியும். நான் இன்னைக்கு இதை துவையல் செஞ்சு ஏன் காட்ட போகிறேன் அப்படின்னு கேட்டாக்கா, ரொம்ப பேருக்கு இது மூட்டு வலிக்கு நல்லது அப்படின்னாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஜாயிண்ட் பெயின் அப்படின்னுச்சு அந்த அந்த பொண்ணு எனக்கு சொல்லி கொடுத்தா. ஜாயிண்ட் பெயின் என்னமோ சொன்னாலே, ஆர்த்ரைட்டிஸ் என்னெல்லாமோ சொன்னா. நான் சொன்னேன் இதுலேயே நிறைய ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக இருக்கே அதனால தானா, ஸோ ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்ணுமான்னு ஏதோ ஜோக் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவளை என்ன சொன்னேன், இதாவது வேலியில் நிறையா இருக்கு பாரு, ஒன்று பறிச்சுக்கிட்டு வான்னு சொன்னேன். பறிச்சுட்டு வந்து இதில் பிஞ்சாக இருக்கணும், முத்தினதுனாக்கா நார் நாராக ஆயிரும். அப்புறம் அதை வச்சு கயிறு தான் கட்டணும். இப்போ இந்த இந்த பிஞ்சு பிரண்டைய அது வேற, நம்ம முத்து பேச்சு இருக்குல்ல, இந்த பாருடி, அந்த கடையில் போய் நம்ம அவர்கிட்ட போய் பிஞ்சு பிரண்டையாக கேட்டாங்கன்னு சொல்லுன்னு அவர் பிஞ்சு போனதை தரவான்னு கேட்டாராம். பிஞ்சு பிரண்டைன்னா பிஞ்சு பிஞ்சு இருக்கிறதான்னுட்டு. இவளும் கேட்டுட்டு வந்து என்கிட்ட கேட்குறா, ஏத்தா பிரண்டை பிஞ்சு இருக்கணுமா இல்லாட்டா பிஞ்சு பிரண்டையாக இருக்கணுமான்னு. இவங்களெல்லாம் என்ன செய்யறது, அவங்க அவங்கள பெத்த ஆத்தா வயிற்றுல வ நல்ல பிரண்டையத்தான் வச்சு கட்டிக்கணும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த இந்த பிரண்டையை இந்த நாலு பட்டையாக இருக்குல்ல, அந்த நாலு பட்டையும் முதல்ல சீவிரணும். அதுதான் கொஞ்சம் அரிக்கும். அதுக்கப்புறம் அந்த தோலையும் மெதுவாக எடுத்துட்டோம்னா அப்படியே கீரைத்தண்டு மாதிரி ஆயிரும். நல்லா இளம் கீரைத்தண்டு மாதிரி வந்துடும். அப்புறம் அதை நறுக்கி வதக்கி துவையல் அரைக்க போகிறோம். கொஞ்சம் நேரம் ஆகும். அவளை கூப்பிட்டுக்கிட்டு முதல்ல நான் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்ட்ட நான் திருப்பி வந்து பார்க்குறேன்.
அப்பாடி, ஒரு வழியாக அந்த அம்புட்டு இருந்துச்சுல்ல அந்த பிரண்டைக்கு தோலை சீவி நாலு பக்கமும் சீவி அது தோலையும் சீவி இதை பாருங்க, அது ரொம்ப நேரம் மெனக்கெட்டு தான் செய்யணும். ஆனால் பிஞ்சு அவ்வளவா இது கையெல்லாம் அரிக்கலை, அரிச்சிருக்காது. அவள் ஒன்றும் சொல்லலை, இல்லாட்டி ஆத்தா நம்ம நம்மங்குது பிடுங்குதுன்னு சொல்லிட்டு இருப்பா. இப்போ இதை நம்ம துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் நல்லெண்ணெயை ஊற்றி ம் நிதானமாக அடுப்பை வைக்கணும், ரொம்ப ஓன்னு எரியக்கூடாது. இப்போ இம்புட்டு பிரண்ட தொகையலுக்கு ஒரு நாலு மிளகா சரியாக இருக்கும். பாருங்க, நாலு மிளகாயை போட்டு அதை நாலு பெரட்டை பெரட்டி, எப்போதுமே நம்ம துவையல் கிவையல் செய்யும்போது மிளகா செவப்பாகவே இருக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ இதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. எதுக்கு உளுத்தம்பருப்பு எல்லா துவையல்லையும் அப்படின்னா அப்போ தான் சேர்ந்துக்கிட்டு மொத்தையாக வரும், இல்லாட்டி தனி தனியாக நிற்கும்ல. ஒரு நாலு பல்லு பூண்டு, இல்லை பூண்டு வாசனை பிடிக்கும் அப்படின்னாக்கா நல்லாவே போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் தானே வதக்குறோம். இதுலேயே கூட கொஞ்சம் புளியை எடுத்து நார் ஈறு இல்லாமல் எடுத்துட்டு அதையும் போட்டு வதக்கிடணும். இந்த புளியை வதக்கிட்டிங்கன்னா அது ஒரு சீதளம், அந்த சீதளம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான். ஆ பாருங்கள், கரெக்டாக செவந்துருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதுகளை எடுத்துருவோம். இப்போ அடுப்பில் கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி இந்த பிஞ்சு பிரண்டை இருக்குல்ல, நல்லா கழுவி தொடச்சி தோலை உரித்து இதை நல்லா வதக்கணும், இல்லாட்டி நாக்கை அரிக்கும். இந்த பாருங்க, பேர் தான் கருணக்கிழங்கு, அதுவும் நாக்கில் பட்டுச்சுன்னா அரிக்கும். அதுக்கு தான் புளி போட்டு சமைக்கணும். உங்களுக்கு இந்த மூல நோய்க்கு கருணக்கிழங்கு மசியல்னு ஒன்று செய்வோம், அதை செஞ்சு காட்டுறேன். இன்னைக்கு பிரண்டை துவையலை கற்றுக்கிடுவோம். வஜ்ரவல்லி, இதுக்கு சஞ்சீவின்னு பேரான். சஞ்சீவின்னா மூலிகை மருந்துன்னு அர்த்தம். சஞ்சீவி, வஜ்ரவல்லி.
எலும்பு முறிவு இருந்தாக்கா நிறையா பிரண்டையை சேர்த்துக்கணும்பாங்க. அப்போ மூட்டு தேய்மானத்துக்கு கூட இது நல்லது அப்படிங்கிறதுனால தான் முழங்கால் வலி இருக்கிறவங்க பிரண்டை துவையலை சாப்பிடுங்க, பிரண்டை ரசத்தை சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் உங்களுக்கு செஞ்சு காட்டிவிடுறேன், அப்புறம் நாளை பின்ன நீங்கள் சொல்லக்கூடாது, அப்பத்தா நீ அதை சொல்லித்தரலை இது சொல்லித்தரலைன்னு. என் பங்குக்கு நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்ப்பா, நீங்கள் பதிவு பண்ணி வச்சுப்பீங்களோ எழுதி வச்சுப்பீங்களோ அது உங்கள் இஷ்டம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு சொல்ல முடியும். இந்த கோவிலில் கதை சொல்கிறாருல்ல, அவர் எப்போதும் எப்படி தெரியுமா சொல்லி முடிப்பார்? இருங்க, யான் பெற்ற பேரு பெருகை இவ்வையகம் அப்படிம்பார். அப்படின்னா எனக்கு என்னெல்லாம் சந்தோஷம் கிடைச்சதோ அம்புட்டும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு. இதுதான் எனக்கு சந்தோஷம், அதைத்தான் உங்களுக்கும் தாரேன். இந்த பிரண்டையை நல்லா வதக்கிட்டோம்னா நிறம் மாறிடும். பாருங்க, லேசாக பழுப்பு நிறம் வந்துருச்சா? இதை ஆற விட்டு ஆற கூப்பிடுமே. முத்து பேச்சி வா, இந்தா இதை எடுத்துக்கிட்டு போய் நல்லா தண்ணி கிண்ணி ஊற்றாமல் நல்லா மொத்தையாக நல்லா வழு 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 வழுன்னு பிரண்டை துவையலை அரைச்சிட்டு வரணும். சரியா? கொடுத்துருவோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, அந்த நாலு பட்டையும் முதல்ல சீவிரணும். அதுதான் கொஞ்சம் அரிக்கும். நல்லெண்ணெயை ஊற்றி நாலு மிளகாயை போட்டு உளுத்தம்பருப்பு, பூண்டு வாசனை பிடிக்கும் அப்படின்னாக்கா நல்லாவே போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் தானே வதக்குறோம். கொஞ்சம் புளியை எடுத்து அதையும் போட்டு வதக்கிடணும். ஆ பாருங்கள், கரெக்டாக செவந்துருச்சு. அடுப்பில் கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி இந்த பிஞ்சு பிரண்டை இருக்குல்ல, இதை நல்லா வதக்கணும். இல்லாட்டி நாக்க அரிக்கும். வஜ்ரவல்லி, இதுக்கு சஞ்சீவின்னு பேராம். சஞ்சீவின்னா மூலிகை மருந்துன்னு அர்த்தம். இந்த பிரண்டையை நல்லா வதக்கிட்டோம்னா நிறம் மாறிடும். பாருங்க, லேசாக பழுப்பு நிறம் வந்துருச்சா? இப்போ பிரண்டை துவையல் நல்லா வழு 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 வழுன்னு அரைச்சிட்டு வந்துட்டா. சோறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சுட சுட சோறு வச்சு இந்த பிரண்டை துவையலை போட்டு தொட்டுக்க ஒரு சுட்ட அப்பளத்தை வச்சுக்கிட்டு இம்புட்டூடு நெய் போட்டுக்கிடுவேன் நான். போட்டு அள்ளி தின்னா சொர்க்கம் எங்கே இருக்குங்கிறீங்க? என் தொண்டைக்குள்ளதான். நீங்கள் எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு அதோட பலன் எப்படி இருக்குங்கிறத எனக்கு சொல்லணும், சரிங்களா? நீங்கள் எல்லாரும் எல்லா நாளுக்கும் நல்லா இருங்கப்பா. உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். முதல்ல என்ன செய்யணும், இந்த புளியெல்லாம் நல்லா தண்ணியில் ஊற வச்சாதான் நீங்கள் கம்ப்ளீட்டாக அதை போட்டு அப்படியே பிசுக்கி பிசுக்கி எடுத்துடணும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த புளியை பேஸ்டே செஞ்சுக்கிடலாம். அதை இன்னொரு நாளைக்கு சொல்லித்தாரேன்.